சர்வதேச பொருளாதார நிலைக்கு ஏற்ப தங்கம் விலை நாள்தோறும் நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. சர்வதேச பொருளாதார சூழல், அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் தங்கம் விலையை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஜூன் மாதம் தொடங்கியதில் இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து வந்த தங்கம் விலை கடந்த சில நாட்களாக சரிவை சந்தித்த நிலையில் கடந்த வாரம் முழுவதும் தங்கத்தின் விலை ஏறுமுகத்தில் தான் இருந்தது. நேற்று சென்னையில் இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுபத்து மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று செவ்வாய்க்கிழமை தங்கம் விலை சற்று குறைந்துள்ளது. அதன்படி சென்னையில் இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்து மூவாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு எழுபத்தைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு எழுபத்து நான்கு ரூபாய் ஆயிரத்தில் இருந்த தங்கம் விலை இன்று எழுப எழுபத்து நாலாயிரம் கீழ் இறங்கியுள்ளது. இல்லத்தரசிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய வர்த்தகத்தின் போது இருபத்து நான்கு காரட் சுத்த தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பத்திரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு ரூபாய்க்கும், சவரனுக்கு அறுநூற்று ஐம்பத்தாறு ரூபாய் குறைந்து எழுபத்தொன்பது ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது.